பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். அப்பா அம்மா, இப்போ வந்து ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க. இப்போ வந்து வரப்போகிறது வந்து போகி பண்டிகை. பொங்கலுக்கு முத நாள் போகி அப்படி வரும். போகி அப்படின்னா என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வீட்டில் வந்து சுத்தப்படுத்தி அதே மாதிரி வீட்டில் உள்ள பொருளெல்லாம் வந்து கழிவு பொருளெல்லாம் நீக்கப்பட்டு அதை போகி எரித்து அதே மாதிரி சொக்கப்பம் வந்து கொளுத்துவாங்க. அதே மாதிரி தீபம் வந்து ஏற்றுவாங்க. அதிகமாக வெள்ளி தீபம், வெண்கல தீபம், அதே மாதிரி சில்வரில் ஏற்றக்கூடாது. மண் விளக்கு நீங்கள் ஏற்றலாம். மண் விளக்கு ஆதியிலேருந்து பண்ணுறாங்க. அப்படி ஏற்றும் போது இந்த நாட்களில் வந்து எல்லோரும் வந்து உயிர் திறக்கக்கூடிய நாட்கள். உயிர் எப்படின்னா, போன வருஷம் ஒரு அம்மா அப்படித்தான் ஜாப்ரிக்காம்பேட்டையில் இருந்த அம்மா, அந்த அம்மாவுக்கு நூற்றி பத்து வயசுக்கு மேலே ஆச்சு. போன வருஷம் இதே சொக்கப்பங்காலத்தில். அப்போது வந்து வீட்டுக்கு வீடு வந்து ஜாப்ரிக்காம்பேட்டையில் இருக்க, சென்னையில் இருக்க ஜாப்ரிக்காம்பேட்டையில் வீட்டுக்கு வீடு வந்து இந்த பழசு ஏதாவது கொடுங்க கொளுத்துவோம் அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா வந்து என்னை கூப்பிட்டு விட்டுருந்தாங்க. கூப்பிட்டு விடும்போது அங்கே தான் நான் போனேன். அந்த நாள் இந்த அந்த சொக்கப்பம் கொளுத்துகிற அந்த இரவு, அந்த கரெக்டாக களிம்பில் பன்னெண்டு முடிஞ்சு இந்த மூணு மணிக்கு காலையில் அந்த போகி கொளுத்துவாங்க. அந்த நேரம் கரெக்டாக அந்த அம்மா வந்து அந்த ஒரு நாள் இதுதான் வந்து டைரெக்டாக வந்து அவங்க சொற்களத்துக்கு போகிறது. இந்த அப்படி போனதுக்கப்புறம் அந்த அம்மா யார் கனவுக்கும் வர மாட்டாங்க, யாரோட எதுக்கும் வர மாட்டாங்க. அவங்களுக்கும் மறுபிறவி கிடைக்கக்கூடியாது கிடையாது. அதே மாதிரி உத்தராயணம் தட்சிணாயனுங்கிற காலத்தில், இந்த காலத்தில் கண்கள் விழிக்கும் போது தை மறுநாள் தை மார்கழி முடிஞ்சு அந்த கழிவு அந்த சொக்கப்பம் கழிக்கிற கொளுத்துற நாள் தான் இந்த தை மாதம் வரக்கூடிய அந்த காலங்கள். அதில் உயிர் போகிற பெரும்பாலும் பேர் இந்த வயதானவங்களில் வந்து பெரும்பாலானவங்க அவங்களுக்கு நோய் வராது, ஒன்றும் வராது, நடப்பாங்க, கீழே விழுந்துட்டேன் அப்படின்பாங்க. சாப்பிட்டுட்டு படுத்திருந்தேன் அப்படியே வந்து அவங்க போய் டீ கொண்டு போய் சாப்பாடு ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருக்காங்களே அவங்கள போய் எழுப்புவோம் அப்படின்னு போய் போகும்போது அவங்க தூங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து இறந்துருப்பாங்க. ஆனால் எப்படி அவங்க உயிர் பிரிஞ்சாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்களே புது புடவை உடுத்தியிருப்பாங்க, குளிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தனக்கு பொட்டு வச்சு என்னம்மா ஒரு மனிதர் தன்னை அலங்காரப்படுத்திக்கிறணுமோ அத்தனையும் அவங்களே செஞ்சுருப்பாங்க. இது கிட்டத்தட்ட சித்த புருஷமார்கள் மாதிரி உயிரோடு, அதாவது சித்தர்கள்மார்களும் யோகிகளும் மகான்களும் ரிஷி முனிவர்களும் தவமூலியமாக போய் அதுக்கப்புறம் தன்னுடைய புத்தர் கூட தன்னுடைய உயிர் போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுட்டு தன்னோட சீடர்கிட்ட தெரியப்படுத்தினார். அதே மாதிரி விவேகானந்தரும் தன்னுடைய உயிர் பிரியறதுக்கு முன்னாடி சீடர்கிட்ட தெரியப்படுத்தினார். இது எல்லாம் மகான்களுக்கு நடக்குது அப்படின்னா காலத்தின் கட்டாயங்களை தெரிஞ்சு கொள்றவங்க மகான்கள். அவங்களுக்கு நடக்குதுன்னா அதில் வந்து சந்தேகம் கிடையாது. ஆனால் த சர்வ காலமும் வந்து தன்னுடைய வீட்டுக்காகவும் தான் பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய சொந்த ஆசை பாசங்களை இழந்து திட்டத்திட்ட மகானுக்கு நிகராக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க பல வீட்டில் பல பெண்கள் இருப்பாங்க, பல வீட்டில் பல ஆண்களும் இருப்பாங்க. அவங்களுடைய அந்த காலங்கள் முடியும் போது ஒருத்தவங்கக்கிட்ட கையேந்தி பிச்சை எடுத்து சோத்துக்காகவும் தான் பிள்ளைகள்கிட்ட ஏங்கி அந்த அந்த வாழ்க்கையில அவங்க வந்த பயணங்களில் கர்மாபணங்களை அவங்களே அறியாமையே செய்து வருவாங்க. அதே மாதிரி கர்மாக்களையும் அரு அறியாமையே செய்து வருவாங்க. அப்போ இவங்களுடைய இறப்பு வந்து பதிலளிக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் எப்படியும் ஒரு மனிதன் போகத்தான் வேணும். இப்போ காலங்களில் வந்து நம்ம ஆயுள்களை வந்து திருப்பி தள்ளி போட்டுட்டு தான் போகிறோம் வெளிசு. நம்ம ஆயுள் காலங்கள் முடியணும் அப்படின்னு இல்லை. சிறிய புழு கூட வந்து தன்னுடைய உயிரை இழக்க மனசு வராது. துடியா துடுக்கி தன்னை உயிரை வந்து காப்பாற்றி வச்சுக்கிறணும்னு ஒரு ஒரு பிரம்மையே கொடுத்துருப்பான் ஆண்டவன். அதில் ஆயிரம் மடங்கு பிரம்மையே மனிதனுக்கு கொடுத்துருக்கான். எந்த மனிதனும் சாவுக்காக முன் வர்றது இல்லை. ஆனால் எல்லாம் தாண்டி இறைவனிடத்துல போய் சேர்றதுக்கு ஒரு வரம், சாவு ஒரு வரம். அப்படிப்பட்ட இந்த நாட்களை போகியில வெறும் அழுக்கு துணி மாத்திரம் போடுறதில்லை. இந்த அழுக்கு உடம்பை விட்டு மலங்களை சுமந்து இருக்கிறோம் நம்ம. அதே மாதிரி ஒன்றுக்குனுங்க கூட கழிவு நீரை சுமந்து இருக்கிறோம். ஆனால் மேலோட்டமாக நம்ம சுத்தம், சுகாதாரம், நம்ம உடை அணிகிறோம், செண்டு போட்டுக்கிறோம் அப்படின்னு உள்ளே இருக்கிற மன அழுக்கை மாத்திரம் சுமக்கிறோம். அது மாதிரி உடலுக்குள்ளே இருக்கிற அழுக்கையும் ஒரு நாற்றம், குறுநாற்றத்துக்குரிய இதையும் நம்ம சுமந்துக்கிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் தாண்டி தூய்மை பெறணும், மனிதனுக்கு ஒரு பேராற்றல் ஒன்றா இறைவனுடைய தொடர்பு வேணும்னா இந்த போகியில வந்து நம்ம ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்ம சாந்திக்கும் தன்னுடைய பயணங்கள் நல்லா வரணுங்கிறதுக்காகவும் இந்த யோகி பண்டிகையை வந்து பண்ணுறோம். அதாவது பொங்கலுக்கு முத நாள் இதுக்கு இறைவனுக்கு நன்றி கடனாக உழவர் தினமாகவும் போகி தன்னுடைய கழிவுகளை கழித்து விட்டு புது நெல்லை வந்து அதை அவித்து காய போட்டு குத்தி புடச்சி எடுத்து அதை அரிசியாக எடுத்து வெள்ளை அரிசியாக எடுத்து வெள்ளை பொங்கல் வைப்பாங்க. அதே மாதிரி பச்சை அரிசியை எடுத்து அதை அவிக்காமல் அதை வந்து காய போட்டு குத்தி எடுத்து அந்த மொதல் அறுத்த அந்த நெல்லை எடுத்துக்கொண்டு உழவர்கள், அதாவது தன்னுடைய வயலுக்கும் சூரியனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நன்றி கடனாக பொங்கலை வைக்கிறாங்க. அதாவது இந்த போகி பண்டிகை அப்புறம்தான் பொங்கல் பண்ணுறாங்க. இருந்தாலும் நான் எல்லாருக்கும் அட்வான்ஸாக பொங்கல் வாழ்த்து சொல்கிறேன் என் அன்பு செல்வ குழந்தைகள் அனைவருக்கும். அதே சமயத்தில் இந்த போகி பண்டிகைக்கு அந்த ஜாப்ரிகாம்பேட்டையில் உள்ளவங்களுடைய அந்த ஏதாவது கொடுங்கன்னு கேட்டு வரும்போது கரெக்டாக அந்த நேரத்துக்கு அந்த உயிர் பிரிஞ்சிச்சு. அப்போ இந்த அவங்க பழசை வந்து எரிக்கிறதுக்கு தயாரான நிலையில் கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு அவங்க சொந்த மயனே அவங்க வந்து அந்த போகி இந்த ஏதாவது இருங்க அவங்க வீட்டில் இருந்த கொடுங்கன்னு கேட்டவங்க கிட்ட சொல்கிறாங்க. அவங்க உயிரும் பிரியுது. இப்படி எல்லாருக்கும் நடக்காது. இந்த மாதிரி மகான்கள் நம்மள நிறைய பேர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வீட்டில் உள்ள மூத்தோர்களை, முதியோர்களை, ஏன் இளம்பிள்ளைகளை கூட நம்ம வணங்கி மதிப்பு கொடுத்து மரியாதையோட ரொம்ப அன்பு நெறியோட நம்ம வாழணும். பழைய குப்பைகளாக நிறைஞ்சிருக்கிற மனசுல இருந்து அதெல்லாம் நீக்கணுங்கிறதுக்கு தான் இந்த போகி பண்டிகை. அது மாத்திரம் இல்லை, இந்த நாலு மணி அப்படிங்கிறது ரெண்டரை மணிக்கே நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த தீபத்தை ஏற்றி நம்மளால் முடிஞ்ச வீட்டு குப்பைகளை அகற்றி வாசலில் கொண்டு போய் தீபம் ஏற்றி அதில் வந்து ஒரு எப்படி தீபத்தை ஏற்றணும்னா சுடு சூடத்தை வச்சு, ஏன்னா அந்த பழைய குப்பைகள்லாம் எரியும். அதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்து அந்த தண்ணி, மஞ்சள் தண்ணி கொஞ்சம் கோமியம் தெளிஞ்சு வீட்டில் தொளிச்சிட்டு தீபத்தை ஏற்றி மூதேவியை ஏ மூதேவிக்கு விளக்கேற்று வாசலில் வைக்கும்போது மூதேவி வீட்டில் உள்ள மூதேவியை வெளியே வான்னு நம்ம கூப்பிடணும். கூப்பிட்டு விளக்கேற்றுன முடிஞ்சதும் வீட்டுக்குள்ளே வந்து தண்ணியை தெளித்த கையோட மகாலட்சுமியே உனக்கு விளக்கேற்றுற, வீட்டை விட்டு வெளியே செல்லாதே அப்படின்னு நம்ம வந்து அதுக்கு உத்தரவு விடணும். மகாலட்சுமியை வித்மகே விஷ்ணு பத்தினியை தீமகி தன்னோல் லக்ஷ்மி பிரசோதயா. இந்த லக்ஷ்மி இல்லைன்னா ஒவ்வொரு குடும்பம் தரித்திரியத்துக்கு போயிடும். அதனால மகாலட்சுமியை நாடி நாங்கள் வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கு மகாலட்சுமிக்கு நன்றி கடனும் அன்னபூர்ணிக்கு நன்றி கடன் சொல்கிறக்கு அஷ்டலட்சுமி தேவிகளையே நம்ம வணங்கும் வ வகையில் இந்த தீபத்தை ஏற்ற வேணும். அப்போ தீபத்தை ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் இந்த போகிகளையும் நம்ம ஏற்றி, அதாவது முன்கூட்டியே போகிகளை எ எரிக்கணும். வாசலில் சொக்கப்பம் கொளுத்துறது, கரியலை கொண்டாந்து சொக்கப்பம் கொளுத்துவாங்க. இது வந்து அந்த ரெண்டரை மணிக்கு காலத்தில் செய்யணும். இது வந்து எல்லாரும் இந்த ரெண்டரை மணிக்கு நீங்கள் செய்தீங்கன்னா மறு வருடம் வரும்போது நம்ம வீட்டில் இருந்து எந்த தீய அவு சவுனங்கள், அதாவது யாருக்கும் எந்த உயிர் பலிகள், உயிருக்கு ஆபத்து வராமல் இந்த வெறும் கழிவுகளை மாத்திரமே நீக்கிட்டு வீட்டில் மகாலட்சுமி தங்கணுங்கிறது தான் உண்மை. சாஸ்திரங்கள்ல நிறைய இருக்கு, ஆனால் அது யாருக்கும் அவ்வளவா தெரிகிறதில்ல. இது எத்தனை பேருக்கு தெரிய போகுதுங்கிறதும் தெரியாது. அவங்கவுங்க பாக்கியம் உள்ளவங்களுக்கே இந்த வீடியோ போய் சேரும். பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அவங்களுடைய கர்மா பலன் ஒதுங்கும் போது தான் இந்த வீடியோ அவங்களுக்கு போய் சேரும். இது மன உறுதியோடு நான் சொல்கிறேன். இது மக்களுக்காக. ஜெய் சியாராம். யோகஞான சித்தர் ராஜகுரு.